வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது பல்வேறு விதமான இளங்கலை படிப்புக்கான கலந்தாய்வு நடந்து கொண்டிருக்கின்றது. பொறியியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து கால்நடை படிப்பும் மீன் வளம் தொடர்பான படிப்பும் கலந்தாய்வுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மீன் வளத்தில் என்னன்னா மொத்தமே நூற்றி இருபது சீட்டு தான் இருக்கின்றது. மீன்வள பொறியியலில் முப்பது இடங்கள் இருக்கின்றன. மிக பல பல்லாயிரம் கோடி வருவாய் ஈட்டும் மீன்வளம் தொடர்பான படிப்பில் வெறும் நூற்றி முப்பது சீட்டு ப்ளஸ் ஒரு முப்பது, நூற்றி இருபது ப்ளஸ் முப்பது, நூற்றி ஐம்பது சீட்டு என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் இப்போ ஆய்வுக்குரிய விஷயமா இருக்கின்றது. எல்லாவித படிப்பிலையும் வந்து இடங்களை அதிகரித்திருக்கு தமிழக அரசு. மீன்வளத்துறைக்கும் கால்நடைக்கும் இடங்களை அதிகரிக்க வேண்டும். அதுதான் இப்பொழுது உள்ள முக்கியமான விஷயம். ஏனென்றால் நானூற்றி ஐம்பது கோடிக்கு மேல் வருவாய் ஈட்டுகிறது தமிழ்நாடு மீன்வள மேம்பாட்டு வாரியம். அதனுடைய தரவுகள் படி பல பல்லாயிரம் கோடி வருவாய் என்பது மீன் விற்பனை வணிகம் மூலம் இந்திய அரசுக்கு வருவாய் ஈட்டுகின்றது. இது அரசு சாரா நிறுவனங்கள் வேறு பல கோடி இருக்கும். இப்படிப்பட்ட சூழல்ல மீன்வள படிப்புக்கான இடங்களை வெறும் நூற்றி இருபது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி, நாகப்பட்டினம், பொன்னேரி இளங்கலை படிப்பு நூற்றி இருபது இடங்கள் மட்டும்தான் இருக்கின்றது. கூடுதலாக நூற்றி இருபது இடம் சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் மீனவர் சமுதாயத்திலிருந்தும் பல்வேறு சமுதாயத்திலிருந்தும் இந்த படிப்புக்கு வருவார்கள். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுகளில் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்ற மாணவர்கள் சென்னை துறைமுகத்தில் பயிற்சி பெற்றாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அவங்களுக்கு வேலை கிடைக்கல. முறையாக படித்து சென்னை துறைமுகம் பட்டம் பெற்று அதில் அப்ரண்டிஸ் பயிற்சி பெற்றவர்களுக்கு இன்னை வரைக்கும் வேலை இல்லாமல் கேடு தட்டி வேலை எட்டு போராடி கொண்டிருக்காங்க. ஐம்பது வயது கடந்து போராடுறாங்க. இன்னொரு பக்கம் வாய்ப்பில்லை துறையில் இடங்கள் இல்லை. ஒரு பக்கம் கல்வியில் இடங்கள் அதிகரிக்கவில்லை, ஒரு பக்கம் படித்த படிப்புக்கு வேலை இல்லை, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் ஏழு சிறிய துறைமுகங்களுக்கு தனியாரிடம் ஒப்படைப்பது பற்றி தமிழக அரசு பரிசீலிக்கிறது. இது ஒரு சமூக போக்கு தான் நிகழ்கின்றது. தமிழ்நாட்டில் என்ன ஒரு ஆபத்தான சூழல்னா, கல்விக்கான இடங்கள் அதிகரிக்கல, படித்த படிப்புக்கு அப்ரண்டிஸ் வேலையும் கிடைக்கல, ஆனால் சிறிய துறைமுகங்கள் அதிகரிக்கப்படுகின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மீன் வளம் அதிகரிக்கிறது, மீன் வள விற்பனை அதிகப்படியான சந்தை கொண்டுள்ளது, ஆனால் பணியாட்கள் வேலைக்கு அனுப்பவில்லை, மாணவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படவில்லை. எனவே தமிழக அரசு B S C fishery science, B Tech fishery science தொடர்பாக மீன்வள பொறியியலில் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும். சென்னை துறைமுகம் அப்ரண்டிஸ்களில் பணி வழங்க வேண்டும். விரிவுபடுத்த உள்ள ஏழு சிறிய துறைமுகங்களுக்கு பயிற்சி பெற்ற மாணவர்களை அனுமதித்து, அப்ரண்டிஸ் அனுமதித்து அரசே நடத்த வேண்டும், தனியாரிடம் விடாமல் அரசே நடத்த வேண்டும் என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி.